Group 2A mains அதுதான் நம்மளோட டார்கெட். அதுல தமிழ்நாட்டு பொருளாதாரம், சமூக பிரச்சனைகள் 30 மார்க்கு. அதே மாதிரி பாலிட்டி நீங்க சொன்னீங்க அப்படின்னா 45 மார்க். இதை கிளியர் பண்ணிடலாம். அப்புறமேட்டுக்கு ஹிஸ்ட்ரி டைம் இருக்கு, எப்படி படிக்கணும், எங்க இருந்து படிக்கணும், எக்ஸாக்டா எதை ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது. தமிழ்நாட்டு பொருளாதாரம் உங்களுக்கு சிலபஸே கஷ்டமா இருந்திருக்கும். ஸோ எங்க இருந்து படிக்கணும், எப்படி எல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த ஸ்கோர் அதிகமாகும். லாஸ்ட் டயத்துல நிறைய விஷயங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது ஸ்கோர் பண்ண முடியாது. தமிழ்நாடு பொருளாதாரத்தின் தன்மைகள், மாநில நிதிநிலை அறிக்கை, இதுக்கு முன்னாடி வீடியோலையும் லைவ்லையும் நான் போட்டிருப்பேன். செலவினங்கள், மாநில வருவாய் வகைகள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து மாநில பொருளாதார வளர்ச்சியில வேளாண்மை, தொழில்துறை, சேவைத்துறை. ஆக்சுவலா அதை நல்லா புரிஞ்சுக்கணும். மாநில பொருளாதார வளர்ச்சியில பொருளாதார வளர்ச்சிக்கு வேளாண்மை எவ்வளவு பங்களிக்குது, பொருளாதார வளர்ச்சிக்கு தொழில்துறை எவ்வளவு பங்களிச்சிருக்கு, சேவைத்துறை எவ்வளவு பங்களிச்சிருக்கு, அந்த பாடம் தான் பார்க்க போறோம். உங்களுக்கு அந்த சிலபஸை பார்த்த உடனே இது ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறவங்க உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவையும் பாருங்க, உங்களுக்கு புரியும். இந்த சிலபஸ் குரூப் 2Aவோட சிலபஸை பார்த்தோன்னே பயந்துருப்பீங்க. நிறைய டாபிக் கொடுத்துருப்பாங்க. நாங்க டீ கோட் பண்ணி அதை 12 தான் தலைப்பு, 12 தலைப்பு. அப்புறம் உள்ள சப்டைட்டில் இருக்கு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். அதே மாதிரி வேளாண்மையும் முன்னாடியே எடுத்திருந்தேன், ஆன்லைன்ல எடுத்திருந்தேன், அந்த ஜூம் மீட்டிங்லையும் ஆன்லைன்லயும் எடுத்திருந்தேன். அது இந்த இதுல இது மூணும் நடத்தாம இருந்தேன். மற்றபடிக்கு இந்த ஒப்பந்த விவசாயிகள் உற்பத்தியாளர் அமைப்பு, வேளாண்மை சந்தையிடுதல், சந்தையிடுதல்ல உள்ள பிரச்சனைகள், இணையதள வேளாண்மை, தமிழ்நாட்டின் வேளாண்மையோட வரவு செலவு திட்டமிடல், இதெல்லாம் நான் எடுத்திருந்தேன். இருந்தாலும் திருப்பி இதைய ரெகுலரா எடுத்துட்டே இருக்கேன். ஸோ அதுக்குள்ள இது பண்ணிட்டு போயிடாதீங்க. என்னன்னு சொல்றேன், கல்வி, ஏன்னா உங்களோட சிலபஸ் புரியணும் அப்படின்றதுக்காண்டி கல்வியிலையும் தெளிவா ஒரு ஒரு ஸ்டெப்பா பார்த்துட்டு வருவோம். மக்கள் தொகை, மகளிருக்கு அதிகாரம் அளித்தல், அப்புறம் அதாவது விளிம்பு நிலை குழுக்களோட பிரச்சனைகள், இவ்வளவுதான் 12 தலைப்பு தான் இருக்கு. பயப்படுற மாதிரி இல்லை. இதை 3 டைம் திருப்பலாம். இப்போ நினைச்சீங்கன்னா கூட 3 டைம் திருப்பலாம். அன்னைக்கே நான் சொன்ன மாதிரி தான் தமிழ்நாட்டின் பொருளாதார சமூக பிரச்சனைகளுக்கு உரிய கேள்விகள் வந்து 30 கேள்வி சொல்லியிருக்காங்க. அதுல பொருளாதாரத்தின் தன்மைகள், future of the Indian economy எங்க இருந்து படிக்கணும், அதுல எங்க இருந்தெல்லாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்லாம் நம்ம அன்னைக்கு பார்த்தோம். திருப்பியும் ஒரு தடவை கூட அதை பாத்துங்க, ஏன்னா ரிவிஷனுக்கு நல்லா இருக்கு. ஜிஎஸ்டிபின் தனிநபரோட வருமானம் வந்து 7வது கொடுத்திருக்காங்க, 4வது, இது தப்பு. தமிழ்நாடு குறைந்த தொழில்கள் மற்றும் சிறு தொழில்கள் சேவைத்துறையை கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து என்னது அப்படின்னா இது தப்பு. ஏன்னா தமிழ்நாடு தமிழ்நாட்டுல இரண்டாவது பெரிய பொருளாதாரத்தை கொண்டிருக்கக்கூடிய மாநிலமா இருக்கு. இது மட்டும்தான் ஸ்டேட்மெண்ட் ரைட்டு. ஸோ இது வந்து இது ஏன் திருப்பி திருப்பி சொல்றோம் அப்படின்னோம்னா, இது வந்து லாஸ்ட் இயர்ல குரூப் 2Aல கேட்ட கொஸ்டின். ஒரே ஒரு டைம் தான் நடந்திருக்கு குரூப் 2A. அதுல கேட்ட question Tamil Nadu future of the தமிழ்நாடு எக்கனாமி அப்படிங்கிறதுல இது ஒரு கொஸ்டின். இதே மாடலா வச்சுட்டு அது நம்மளுக்கு எதுக்காக அப்படின்னா, நம்மளுக்கு தெரிஞ்ச தியரியில இருந்து நம்ம படிச்சிருக்கிறதுல இருந்து கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க அதை நம்ம வந்து பார்க்கணும். அதை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னம்னா தான் நம்மளுக்கு வந்து என்ன இருக்கும் அப்படின்னம்னா எப்படி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியும், நம்ம போற பாதை சரியா அப்படிங்கிற விஷயமும் தெரியும். இரண்டாவது கொஸ்டின் இதே மாதிரி ஒரு ஒரு டாபிக்லையும் நான் வந்து கொஸ்டின், அதுக்குரிய தியரி, அதுக்குரிய மைண்ட் மேப், அப்புறம் வந்து இந்த நம்ம சென்டர்ல கேட்கப்பட்ட கேள்விகள். அதனால உங்களுக்கு சாலிட் இது ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்குமே, நீங்க பாலிட்டியா இருக்கட்டும், ஹிஸ்டரியா இருக்கட்டும், எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே சரி. தனிநபர் வருமானம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 2.7 லட்சமாக இருந்தது 2023ல. இது வந்து தேசிய வருமானத்தை விட 1.6 மடங்கு அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் அடுத்த கொஸ்டினா கேட்டிருக்காங்க. உண்மையான வளர்ச்சி விகிதம் 8.33 அதான் இங்க கேட்டிருக்காங்க. அதனால மாநிலத்தின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில 50% வந்து மாநிலத்தின் 25% வரை பரவி இருக்கு அப்படிங்கிறது சரி. மாநிலத்தின் மக்கள் தொகை வந்து 6% இருக்கு, இது சரி. இது தேசிய வருமானம் மட்டும் தப்பு, 1.6. ஆனா இங்க வந்து மாத்தி கொடுத்திருக்கிறாங்க. அதை 3 வீடியோலையும் கிட்டத்தட்ட சொல்லிட்டேன். இந்தியாவின் நிலப்பரப்பில் 4%, நிலப்பரப்பு வந்து 4%, அதோட மக்கள் தொகையில 6%, மொத்த உள்நாட்டு உற்பத்தியில 9.21. இதெல்லாம் வந்து திருப்பி திருப்பி சொல்றது எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு ஒரு இது இதாயிரும். தமிழ்நாட்டின் கனவு தமிழகத்தின் ட்ரில்லியன் பொருளாதாரம் மாற்றுவதே எங்கள் பார்வை. இவற்றை பாதிக்காமல் இருக்கும் முயற்சி, சுற்றுச்சூழல் மற்றும் மக்களின் வாழ்வாதாரம். இதை லாஸ்ட்ல கூட இன்னைக்கு ஆக்சுவலா பாடமே வந்து வேளாண்மை, இதே வந்து லாஸ்ட்ல ரிவிஷன் பண்ணலாம். ஏன்னா நான் ஒரே தடவை சொல்லியிருக்கேன், ஒரு ஒரு தடவையும் சொல்லும் பொழுது இந்த 12 டாபிக்குமே ரிவிஷன் பண்ணி விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால இந்த ஆல்ரெடி இந்த வீடியோல போன வீடியோல சொல்லியிருப்பேன். அதனால இந்த பாடத்தை கடைசியில ரிவிஷன் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் நம்ம வேளாண்மைக்கே. மாநில பொருளாதார வளர்ச்சியில வேளாண்மை அப்படிங்கறதா இன்னைக்கு தலைப்பு. ஸோ நம்ம முன்னாடி அதை ரிவிஷன் பண்ணிட்டு இருந்ததுனால என்னடா சொன்னதவே சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு நினைக்க கூடும். அதனால இதைய பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை ரிவிஷன் பண்ணணும். எப்பவுமே நீங்க படிக்கிறதே அப்படி படிங்க, ரிவிஷன் பண்ணுங்க. இப்போ எல்லா பேரும் வழி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நம்மளுக்கு எது பெஸ்ட் வழி, நம்ம வந்து லாஸ்ட் டைம்ல ஸ்கோர் அதிகப்படுத்தணும், அதுக்கு என்ன வழி? பொருளாதாரத்தின் வளர்ச்சி, அதுல வேளாண்மை.
அதைத்தான் பார்க்கணும். இப்போ அது கொஞ்சம் தியரியை பார்த்து பயந்துடாதீங்க, என்னடா எங்க இருந்து படிக்கணும்லாம் சொன்னானே, அப்புறம் தியரி எதையோ வச்சிருக்கானே அப்படின்ட்டு. கொஸ்டின் பார்க்கலாம் பின்னாடி, கொஞ்சம் பொறுமை. மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு வேளாண்மை வந்து ஒரு முக்கியமான தூணா இருக்கு. இது வந்து வேலை வாய்ப்புக்கு 40% வந்து இதுல இருந்து தான் கொடுக்குது. உணவு பாதுகாப்பு கொடுக்குது. கிராமப்புற வாழ்வாதாரத்தின் அடிப்படையா இருக்கு. கிராமப்புற வாழ்வாதாரத்தின் அடிப்படையா இது இருக்கு. தமிழ்நாட்டின் இதன் பங்கு வந்து இப்ப குறைஞ்சிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் 2009-10 7.5% இது இருந்தாலும் கூட இன்றியமையாத தொழில் மாநில வளர்ச்சிக்கு இது உதவுது. மேலும் விவசாய உற்பத்தியை அதிகரிக்க அரசு வந்து பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தி வருகிறது. உதாரணமாக மாநில வேளாண்மை வளர்ச்சி திட்டம். இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து உங்களோட புக்கு ரெடிமேடு மெட்டீரியல் கிடையாது. நம்ம அறிவு வளர்ச்சிக்கு சார்ந்த மாதிரி இதுதான் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் சிலபஸ் வந்து அந்த ஹெட்டிங் தான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே தமிழ்நாட்டு பொருளாதாரத்தின் இயல்புகள். நான் ரெண்டு டெய்லியும் சொல்றதுக்கு காரணமே இதுதான். இந்த கிளாஸை ரெகுலரா மீட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தமிழ்நாடு எக்கனாமிக்ஸ், பொதுவாகவே எக்கனாமிக்ஸ் அப்படி பாலிட்டி அதெல்லாம் நடத்துவேன். ஸோ இந்த எக்கனாமிக் அப்படிங்கிற வார்த்தைக்கு உங்களுக்கு அர்த்தம் எளிமையில புரிஞ்சிடும். அதுக்கடுத்து மாநில நிதிநிலை அறிக்கை, அதுக்கடுத்து வேளாண்மை, பொருளாதார வளர்ச்சியில வேளாண்மை மூணாவது தலைப்பு. இப்படி 12 தலைப்பு இருக்கு. அந்த 12 தலைப்புல தமிழ்நாட்டு பொருளாதாரத்தின் இயல்புகள், பொருளாதார அதாவது பட்ஜெட், மூணாவது தலைப்பு மாநில பொருளாதார வளர்ச்சி. இதை வந்து நான் எப்பவுமே <clears throat> ரெகுலரா சொல்றதான். ஃபர்ஸ்ட் சிலபஸ்ல இருந்து கொஸ்டின், நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்கள்ல அதை எப்படி மெமரி பண்ணி வச்சுக்கிறது, பல திறமைகள் ஒன்று கூடிதான் நம்மளுக்கு வந்து இது அமையும். வேளாண்மையின் அதாவது தமிழ்நாட்டு இப்ப வந்து அதுக்காக இதை கொஞ்சம் தியரியா தெரிஞ்சுக்கிறது நல்லது. தமிழகத்தின் இதன் பங்கு குறைந்து வந்தாலும் வந்து 7% இருந்தாலும் கூட இந்த கிராமப்புற மக்களுக்கு இன்றியமையாத தொழிலா இருக்குது. விவசாயத்தின் உற்பத்தி அதிகரிக்க பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுது. அது இது இந்த வரியை படிச்சோன்னு தான் ஞாபகம் வந்துச்சு. அப்போ இப்படி இருக்கு அப்படின்னா இந்த தலைப்பு கொடுத்திருக்கிறாங்க, இதுல என்ன விதமான கொஸ்டின் ஸ்கீம்ஸ் கேட்கலாம், பொருளாதார வளர்ச்சிக்காக தமிழ்நாடு என்ன ஹெல்ப் பண்ணிருக்கு, அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு, அது கேட்கலாம். ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல யாருமே ரெகுலரா ஒரே ஆள் கொஸ்டின் எடுக்க போறது இல்ல, நம்ம மல்டி இதா யோசிக்கணும். அப்போ ஒரு ஸ்கீம்ஸ் கேட்கலாம். அதாவது எக்கனாமிக்கல் குரோத் ஆகிறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து 40% தான் இங்க பொருளாதார வளர்ச்சியில விவசாயம் கொடுக்குது, வேலை வாய்ப்பை கொடுக்குது. அப்போ வேலை வாய்ப்பு கொடுத்தா பொருளாதாரம் குரோத் ஆகும். அப்போ இதுக்கு அரசு என்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கு? ஃபர்ஸ்ட் வேளாண்மையில பொருளாதாரத்தின் வளர்ச்சி அப்படின்னா என்ன, அப்போ அரசு இதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு, அந்த நடவடிக்கை எடுத்ததுனால இன் ஃபியூச்சர்ல அப்போ கவர்மெண்ட் ப்ரிடிக்ட் பண்ணிருக்கோம் இத்தனை 4% வந்து நம்ம வளர்ச்சி அடைஞ்சிட்டோம் அப்படின்னோம்னா கிராம அதாவது விவசாயத்துல இருந்து பொருளாதார வளர்ச்சி நல்லா அடையும் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா, அது ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால பல ஆங்கிள் நீங்க வந்து யோசிச்சு படிக்கணும். ரெடிமேடா ஒரு புத்தகத்துல இருக்கிறதையோ எதையோ ஒண்ணு படிச்சுட்டு போயிட்டு எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகணும்ன்றது முன்னாடி இருந்துச்சு அப்படி. ஆனா இப்போ வந்து கொஸ்டின் வந்து ரொம்ப தரமா நல்லா இருக்கு.
அந்த கொஸ்டின் வந்து திறன்பட படிக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க மாதிரி இருக்கு. அதனால அப்படி படிங்க. நானும் உங்களுக்கு ரெகுலரா ஹெல்ப் பண்றேன். அதை சப்போர்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இது எப்படி இருக்கு, என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுங்க. வேலை வாய்ப்பு, மாநிலத்தின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில இதன் பங்கு இப்போதைக்கு குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் கூட 40% தொழிலாளர்களுக்கு வேளாண்மை வந்து நேரடியான வேலை வாய்ப்பா கொடுக்குது. கிராம பொருளாதாரம், கிராம மக்களின் வாழ்வாதாரத்திற்கு வேளாண்மை தான் பிரதானமாக இருக்கு. அவர்கள் சமூக பொருளாதார நிலையை இது உயர்த்துது. உணவு பாதுகாப்பு கொடுக்குது. இது மாநிலத்தின் உண்மையான உணவு பாதுகாப்பை கொடுக்குது. தமிழகத்தின் வேளாண்மை எப்படி இருக்கு, பொருளாதாரத்தின் பங்கு ஒரு காலகட்டத்துல உற்பத்தியில முக்கிய பங்கு வகிச்சிருந்தாலும் கூட காலப்போக்கில் இதோட பங்கு வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. தற்போதைய நிலை வந்து எதிர்மறையாக இருக்கு. 0.09% இருக்கு. இருப்பினும் விவசாயத்துக்கு வந்து ஊக்கமளிக்கும் அறிகுறிகளை இது காட்டுது. அது அரசு நலத்திட்டங்கள், வேளாண்மை துறை அப்படின்னா மாநில வேளாண்மை வளர்ச்சி திட்டம் போன்ற திட்டங்கள் வந்து நிதி ஒதுக்கீடு செயல்படுத்தி இதை இம்ப்ரூவ் பண்றதுக்கு இது பண்றாங்க. ஃபர்ஸ்ட் இந்த தியரியை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காண்டி தியரி சொல்றேன். என்னடா கொஸ்டின் சொல்றாங்க தியரி சொல்றானேன்ட்டு நீங்க யோசிக்காதீங்க. டெய்லியுமே இதை அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. நான் ஒரு செட் ஆஃப் 12 தலைப்பு எடுத்துக்கிட்டு டெய்லியுமே நான் கரண்ட் அஃபேர்ஸ்ல எது ஆட் ஆகுது அப்படிங்கிறத செட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதனால இதை கண்டினியூவா கடைசி வரைக்கும் இந்த இது பிளஸ் அந்த உங்களுக்கு எந்தெந்த பாடம்லாம் கஷ்டமா இருக்கோ அதெல்லாம். வேளாண்மை நிலையான வளர்ச்சி, ஆண்டுக்கு 4% வளர்ச்சி ஏற்பட்டால், வேளாண்மையில 4% ஏற்பட்டா அது லாபகரமான தொழிலா மாறும்னு சொல்லியிருக்காங்க. வேளாண்மை அப்படிங்கிறது தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் கிராம மக்களின் வாழ்வாதாரத்திற்கும் உணவு பாதுகாப்பிற்கும் இன்றியமையாத துறை. மேலும் இதன் வளர்ச்சியை மேம்படுத்த அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கு. ஃபர்ஸ்ட் பேசிக்கா வேளாண்மைனா என்ன, அது வந்து கீழே வருது. வேளாண்மை, அதுல என்னென்ன டைப் ஆஃப் வேளாண்மை இருக்கு, அதுல சந்தைப்படுத்துறதுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கறதெல்லாம் அதுக்கு கீழே வருது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இங்க வேளாண்மை துறை பொருளாதார வளர்ச்சிக்கு எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படிங்கறத தான் இந்த தியரியில நான் சொல்ல நினைச்சேன். நம் நாட்டிலிருந்து ஏற்றத்தாழ்வுகளை நீக்கும் பொருட்டு சுதந்திர இந்தியாவில் இதுவரை வந்து 11 12 ஐந்தாண்டு திட்டம், 12வது ஐந்தாண்டு திட்டத்தை கேன்சல் பண்ணி தான் நிதி ஆயோக்கா மாத்திட்டாங்க. அப்போ வந்து 11 ஐந்தாண்டு திட்டத்துல விடுதலைக்கு அப்புறம் வேளாண்மையில கனரக தொழில் வளர்ச்சி இருந்தாலும் மத்திய நிறுவனங்கள் பல இது தவிர மின் உற்பத்தி, போக்குவரத்து போன்ற துறைகளுக்கு வந்து வளர்ச்சி பண்றதுக்காக இந்த ஐந்தாண்டு திட்டங்களை பல ஸ்கீம்ஸ்களை போட்டாங்க. அதுக்கு வந்து வேளாண்மை வளர்ச்சிக்காக பர்டிகுலரி நம்மளுக்கு வந்து பொருளாதாரத்தை இம்ப்ரூவ் பண்றது அப்படின்னா வேளாண்மை என்னென்ன இருக்கு அப்படிங்கிறதுக்கு பார்த்தோம் அப்படின்னோம்னா அதோட இந்திய மக்களின் முதன்மை தொழிலா இருக்கக்கூடிய அந்த வேளாண்மைக்கு முதல் ஐந்தாண்டு திட்டத்துல 9.37 கோடி, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்துல 51.02 கோடி, மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்துல 57.2 கோடி, சாரி 20 கோடி, நான்காவது ஐந்தாண்டு திட்டத்துல 93.48 கோடி. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு முன்னாடி இப்பதான் நிதி ஆயோக் போட்டு அந்த மாத்திட்டாங்க 12வது ஐந்தாண்டு காலத்துல. முன்னாடி வந்து ஒரு ஒரு ஐந்தாண்டு திட்டத்திலையும் விவசாயத்திற்காக இதெல்லாம் நீங்க தியரியா எழுதணும்னாலே 1, 2, 3, 4, 4 ஐந்தாண்டு திட்டத்திலையும் விவசாயத்துக்கு எவ்வளவு கோடிகள் ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்க படிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா குரூப் 1 மெயின்ஸுக்கே இது யூஸ் ஆகும். இருப்பினும் வேளாண்மை பொறுத்த மட்டும் தமிழகத்தில் ஒன்று போல் சூழ்நிலை இல்லை. என்ன காரணம் அப்படின்னம்னா எல்லா மாவட்டங்கள்லயும் ஒண்ணு மாதிரி இல்லை. மழையை நம்பிதான் இருக்கிறாங்க. மரபு வேளாண்மையை தான் கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. அது மாதிரி பண்ணை வேளாண்மை அப்படிங்கிறது வந்து நடைமுறை பண்ணை வேளாண்மை அப்படி கூட்டு பண்ணை வேளாண்மைங்கிற ஒரு சிலபஸ்ல உங்களுக்கு கீழே கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன அப்படின்னு நம்ம சொல்லலாம். தமிழகத்தை பொறுத்தவரையில் தஞ்சை, திருச்சி, நெல்லை முதலிய பகுதியில் வேளாண்மை சிறப்புடன் விளங்குகிறது. ஆனால் தமிழகத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து வறட்சியால் பாதிக்கப்பட்டே உள்ளன. அப்போ இந்தியா விடுதலை அடைந்த பிறகு என்னென்ன அதுக்காக அந்த வறட்சியை கண்ட்ரோல் பண்றதுக்காண்டி என்னென்ன அணைகள்லாம் எந்தெந்த இயர்ல கட்டுனாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பவானி சாகர் அணை வந்து 1956ல பவானி சாகர் விவசாயத்துக்காக. இன்னைக்கு அந்த ஈரோடு அந்த அந்த ஏரியாலாம் என்ன செழுமையா காணப்படுறதுக்கு அந்த விவசாயத்துல இந்த பவானி சாகர் அணையோட இதுதான். அப்போ 1956ல அதான் கட்டியிருக்காங்க ஃபர்ஸ்ட். அமராவதி அணை வந்து 57, மணிமுத்தாறு 58, சாத்தனூர் 58, பெருஞ்சாணி அணை 58, வைகை வந்து 59, ஆழியார் வந்து 62, சேர்வலாறு அணை வந்து 85. மிகப்பெரிய அணைகள்லாம் கட்டி அதுல வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா விவசாயத்துக்காக பயன்படுத்தியிருக்காங்க. சுதந்திரத்துக்கு பின்னாடி கரும்பு, நெல், பருத்தி, சோளம், கம்பு போன்ற விளைபொருள் ஒட்டுமொத்த ரகங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. தமிழகத்துல 1971 உணவுத்துறையில தன்னிறைவு ஏற்பட்டிருக்கு. 1971ல உணவுப் பொருள் விலையேற்றம் ஏற்பட்டதுல வாங்கும் சக்தியும் வந்து என்ன இருக்குன்னா பெருகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஸ்டேட்டஸ் சேவைத்துறையில எப்படி இருக்கும், தொழில்துறையில எப்படி இருக்கும், வேளாண்மை துறையில எப்படி இருக்கும், இது மூணும் தான் தலைப்பு. இப்ப இந்த தலைப்புல பொருளாதார வளர்ச்சிக்கு வேளாண்மையின் பங்கு, தொழில்துறையின் பங்கு, சேவைத்துறையின் பங்கு. வேளாண்மை ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தமிழ்நாடு எத்தனை பெர்சன்டேஜ் இருக்கு அப்படின்னா 10%. மூன்றாவது இடத்துல இருக்கு. முதல் இடத்துல வந்து மராத்தியம் இருக்கு, குஜராத் ரெண்டாவது, மராத்தியா மூணாவது வந்து நம்ம தமிழ்நாடு இருக்கு. ஸோ தொழில்துறையில சேவைத்துறையில இந்த பங்குகளை ஆற்றி இருக்கு. அதுல தமிழ்நாடு மூன்றாவது இடத்துல இருக்கு. அதுக்கடுத்து இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் பார்ப்போம். TNPSC யில இது வரைக்கும் கேட்ட கொஸ்டின் அந்த தரவு வந்து டவுட்டா இருக்கு, நான் சொல்றேன், நான் அப்புறம் கிளியர் பண்ணிட்டு அடுத்த வீடியோல கிளியர் பண்ணிடுறேன். அத்திக்கடவு அவிநாசி திட்டம். ஸோ இது வந்து என்ன அப்படின்னா இது வரைக்கும் கொஞ்சம் சுருக்கமான தியரி தான், இன்னும் நிறைய இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு புரிய வைக்கிற அளவுக்கு நான் சொல்லணும் அப்படின்றதுக்காண்டி. இது இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 10 கொஸ்டின் எப்பவுமே என்னன்னா TNPSC ல ஒரு 10 கொஸ்டின், அப்புறம் நம்ம இங்க இருக்கக்கூடிய அதாவது டெஸ்ட்ல கேட்ட ஒரு 50 கொஸ்டின் அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா ஒரு தியரி, அப்புறம் நம்ம நினைவு வச்சுக்கிறது, அப்புறம் ஒரு கொஸ்டின் எந்தெந்த ஆங்கில இருந்தெல்லாம் கேட்கறாங்க அப்படிங்கிறதுக்கு, எந்தெந்த ஆங்கில இருந்து கேட்கறாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த TNPSC தவிர வேற இதே இல்லை. அப்போ அவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அவங்க கொஸ்டின்ஸை கேட்டிருப்பாங்க. நம்ம அந்த கொஸ்டின்ஸுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் வந்து ப்ரிப்பேர் ஆகிக்கிறதுக்காண்டி தான் இருந்தது. அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அத்திக்கடவு அவிநாசி திட்டம் பற்றிய கூற்றுகள் எவை சரியானவை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ 1 2 சரி. கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள் இத்திட்டத்தால பயனடைகின்றன. ஈரோடு மாவட்டத்தில் உள்ள காளிங்கராயன் அணையில இருந்து 1.5 TMC உபரி நீரை இத்திட்டத்திற்காக எடுத்து உபதேசிக்கப்பட்டது. இது வந்து இந்த இதுல வந்து குரூப் ஏல கேட்ட கொஸ்டின்ஸ், அது ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ஸ். இத்திட்டம் 2456.41 கோடி மதிப்பீட்டுல செயல்பட்டு மேற்கூட்டிய மாவட்டங்கள் 28, இது மட்டும் தப்பா கொடுத்திருக்காங்க. இந்த கோடி அப்படின்றது ரூபாய் மட்டும் தப்பா கொடுத்திருக்காங்க. நீர்ப்பாசனங்களை வழங்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இந்த திட்டங்கள் ஒரு அதாவது இந்த ஆங்கில உங்க யோசிச்சிருக்காங்க பாருங்க. நம்ம என்னென்னவோ படிச்சுட்டு இருப்போம், அவங்க வந்து இந்த ஆங்கில பட்ஜெட்ல இருந்து எடுத்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இது எதுக்காக நம்ம யோசிக்கணும் அப்படின்னோம்னா, எப்படியெல்லாம் நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்றது, நம்ம எங்க இருந்து படிக்கிறது, எப்படி ப்ரிப்பரேஷன் பண்றது அப்படிங்கிறதுக்காக தமிழக அரசு நீர்வளத்துறை சார்புல ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்டங்கள்ல 24,468 ஏக்கர் பாசன நிலங்கள் பயன்பெறும் வகையில் 1916.41 கோடி செலவுல நிறைவேற்றப்பட்டிருக்கு. 1916.41. இங்க என்ன போட்டிருக்காங்க? 2456, 1916.41 கோடி செலவுல. இந்த இது மட்டும் தப்பா இருக்கு. அது இருந்துச்சுன்னா அது பாருங்க, அது தெரிஞ்சாதான் நம்ம இதை சரின்னே பண்ண முடியும். ஏன்னா 1 எல்லாத்துலயும் ரைட்டு, 3 இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. ஸோ இது மட்டும்தான். அப்போ 1 2 ரைட்டுன்னு தெரிஞ்சிருந்தாலே நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். ஏன்னா அதை வச்சு நம்ம ரைட் பண்ணிக்கலாம். ஏன் எப்படி அப்படின்னா எலிமினேட் பண்றதுல 1 2 3 வச்சிருந்தாங்கன்னா நம்ம கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகலாம். அதனால 1 2 ரைட்டுன்னு கன்ஃபார்மா தெரிஞ்சிருக்கணும். அதுலயும் கூட இங்க பாருங்க, ஈரோடு மாவட்டத்தில் உள்ள காளிங்கராயனில 1.5 TMC உபரி நீரை இத்திட்டத்திற்காக எடுக்க உத்தேசிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. நான் 1.5ங்கிறதுக்கு அங்கனக்குள்ள போய் டவுட் வச்சுட்டீங்க அப்படின்னா அதுவும் பண்ண முடியாது. ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து கெஸ் பண்ணி எல்லாம் ஆன்சர் பண்ண முடியாது. ஸோ அதனால எந்த ஆண்டில் பசுமை புரட்சி இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்டது? பசுமை புரட்சி 1966ல நம்ம பார்த்தோம். 1971ல தான் தன்னிறைவை அடைந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தன்னிறைவை அடையிறதுக்கு காரணம் 1971ல அந்த தன்னிறைவை அடையிறதுக்கு காரணம் வந்து இந்த பசுமை புரட்சி MS Swaminathan அவர்கள் தான் காரணமா இருந்திருக்கிறாரு. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த நம்ம வந்து விவசாயத்துல ஃபர்ஸ்ட் ஐந்தாண்டு திட்டத்திலே எத்தனை கோடி ஒதுக்கி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சுமார் 9 கோடி ஒதுக்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ வரைக்கும் வந்து விவசாயத்துறைக்கு அதிகமான பங்கு தான் ஒதுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அப்படி அதுக்கு போட்டா அதாவது 4% வளர்ச்சி அடைஞ்சிருச்சு விவசாயத்துல அப்படின்னா விவசாயத்துல பொருளாதாரத்தின் பங்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தியரியிலே சொல்லியிருந்தேன். ஸோ அதனால 9 கோடி அப்படிங்கிறது வந்து ஒதுக்கி இருக்க இந்த இதுல இப்போ வந்து அதிகமான இது ஒதுக்கிட்டு இருக்காங்க. அதனால ஸோ அதனால நம்ம தன்னிறைவு அடைஞ்சிருக்கோம் 1971ல. ஸோ அப்போ பசுமை புரட்சி வந்து 1966 அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். ஸோ அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சரியான இணையை கண்டுபிடித்து துறைவாரியான தொழிற்கட்டமைப்பு சதவிகிதம், துறைவாரியான தொழிற்கட்டமைப்பு சதவீதம் வேளாண்மை துறையில ஒர்க்கிங் பாப்புலேஷன் 66.7 வந்து நான் இப்ப கூட சொல்லியிருக்கேன், 40% மக்கள் வந்து வேலை வாய்ப்பு இந்த பொருளாதார வளர்ச்சியில வேளாண்மை குறைந்திருந்தாலும் கூட இங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க 66.7%. அப்புறமேட்டுக்கு இதர துறைகள் வந்து 10.2%. இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் ஒர்க்கிங் பாப்புலேஷன் இந்த செக்டார்ல ஒர்க்கிங் பாப்புலேஷன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆடை தயாரிக்க பயன்படுத்தக்கூடிய கம்பளி உற்பத்தி செய்யும் செம்மறி ஆட்டு இனத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு வந்து நீலகிரி. செம்மறி ஆட்டு உற்பத்திக்கு எடுத்துக்காட்டு வந்து நீலகிரி அப்படின்ட்டு. அதுக்கடுத்த கொஸ்டின் பாருங்க. பிரதான் மந்திரி தன் தன்யா கிருஷி திட்டம். தன் தன்யா கிருஷி திட்டம் நான் சொல்லியிருக்கேன். இந்த வேளாண்மை துறையில பொருளாதார வளர்ச்சிக்கு வேளாண்மை துறை என்னென்ன பங்கு பெறுது, அதுல எப்படி எப்படி ஆங்கில யோசிக்கிறாங்க, கொஸ்டின்ஸ் எப்படி எப்படி கேட்கலாம், அது தெரிஞ்சாதான் நம்ம அந்த ஏரியாவில நம்ம படிச்சுட்டு போக முடியும். இல்ல அப்படின்னா நம்ம வந்து சும்மா அந்த சிலபஸ் கொடுத்துருப்பாங்க, அது ப்ராடா இருக்கும் சிலபஸ், அதுல எல்லாத்தையும் நம்ம படிச்சிடலாம்னு தோணும், எல்லா பேருக்கும் தோணும், நான் நிறைய படிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி தோன்றவங்க நிறையாவும் படிப்பாங்க, அது தப்பும் இல்லை. அது ஒரு வேளை வந்து லாஸ்ட் டயத்துல நம்ம அதை ரிவிஷன் பண்ண முடியாம போயிடலாம். எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் இந்த கடைசி நேரத்துல ரிவிஷன் பண்ண முடியல அப்படின்னா உங்களால சரிவர ஆன்சர் பண்ண முடியாது. ஸோ அதனால வந்து இப்போ நம்ம என்ன பர்டிகுலரா படிக்கணும் அப்படிங்கிறது தெரியறதுக்கு அந்த இது தேவை. அப்போ அந்த ஆங்கிள் நம்ம பாக்குறோம். அப்போ தனித்தனியா கிருஷி திட்டம் எப்படி சொல்றாங்க அப்படின்னாக்க, இது 100 பஞ்சாயத்துகளை உள்ளடக்கியது. விவசாய உற்பத்தியில திறனை மேம்படுத்துதல், தத்தெடுத்து விவசாய நடைமுறைகளை பயிற்சி அளித்தல் அப்படின்னு சொல்லிட்டு இது 100 பஞ்சாயத்து கிடையாது. என்னன்னா 100 மாவட்டங்கள். அதனால இது தப்பு. விவசாய உற்பத்தி திறனை மேம்படுத்துறது தான், தத்தெடுத்து விவசாய நடைமுறைகளை பயிற்சி அளிக்கிறதா. சோ இது அப்போ அந்த ஸ்கீம்ஸை தெரிஞ்சிருக்கணும். பிரதான் மந்திரி தன் தன்யா கிருஷி யோஜனா PMDDKY, குறைந்த செயல்திறன் கொண்ட 100 மாவட்டம், இதைத்தான் தப்பா கொடுத்தாங்க. 100 மாவட்டங்களை வேளாண்மை உற்பத்தி திறன், இது எதுக்காக? வேளாண்மை உற்பத்தி திறன், நீர்ப்பாசனம், அறுவடைக்கு பிந்தைய சேமிப்பு, கடன் வசதிகள் மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு மத்திய அரசோட திட்டம். இது எப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னா 2025 ஜூலை 16 முதல் 2031 வரை செயல்படுத்தப்படும். இந்த திட்டத்துக்காக 6 ஆண்டுக்கு 24,000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கங்கள் வந்து வேளாண்மை உற்பத்தி திறனை அதிகரிக்கிறது, பயிர் பல்வகைப்படுத்துதலை ஊக்குவிக்கிறது, பஞ்சாயத்து மற்றும் தொகுதி மட்டங்களில் அறுவடைக்கு பின் சேமிப்பு வசதிகளை வலுப்படுத்துறது, விவசாயிகளுக்கு கடன் வழங்குறது மற்றும் விவசாய உட்கட்டமைப்பை மேம்படுத்துறது, உணவு பாதுகாப்பை உறுதி செய்தல், கிராம வேலை வாய்ப்பை அதிகரித்தல். இதுவே நான் தியரியில இதைத்தான் நான் சொல்லி இருந்தேன். சோ இதுக்கு இதைய பேஸ் பண்ணி தான் வந்து பாலிசி மேக் பண்ணி ஸ்கீம்ஸ் எல்லாம் போடுறாங்க. சோ பிரதான் மந்திரி தன்தன்யா கிருஷி யோஜனா அப்படின்னா 2025 ஜூலை 16 முதல் 38 செயல்படுத்தப்படும். இந்த திட்டத்துக்காக 24,000 கோடி. இந்த திட்டத்தோட நோக்கம் இது தெரிஞ்சா போதும், PMDDKY. இதைத்தான் நான் அங்க ஒரு கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க, அதைய விளக்கம் நம்ம சொல்லியாச்சு. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னோம்னா 2024-25 ஆண்டு தமிழ்நாடு பொருளாதார ஆய்வறிக்கையின்படி உற்பத்தி திறனை பொறுத்த மட்டும் பின்வரும் ஏறு வரிசையில் அமைப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து ஆக்சுவலா அந்த பொருளாதார இதுலயும் இந்த கொஸ்டினை சொல்லியிருந்தேன். இப்போ தமிழ்நாட்டின் பொருளாதார இது, அதுக்கடுத்து வேளாண்மையிலையும் இதை பார்த்துக்கணும். புள்ளி வரும் ஒரு கண்ணோட்டப்படி வேளாண்மையில இருக்கக்கூடிய நான் சொல்லியிருக்கேன், அந்த ஆய்வறிக்கையில எல்லா டிபார்ட்மெண்ட் மட்டுமே கொடுத்திருப்பாங்க, அதை தனித்தனியா எடுத்தும் நம்மளுக்கு கேட்பாங்க. இருந்தாலும் அதாவது தமிழ்நாட்டின் பொருளாதார நிலையிலையும் அதை தெரிஞ்சுக்கணும், இதுலயும் நிலையை தெரிஞ்சுக்கணும். எந்தெந்த டிபார்ட்மெண்ட் காமனா, அது காமனான டாபிக், இது வந்து இந்த ஏரியாவிலையும் இதை தெரிஞ்சுக்கணும். தமிழ்நாடு எண்ணெய் வித்துக்கள், நிலக்கடலை, கரும்பு உற்பத்தியில முதல் இடத்துலையும், பொருளாதாரத்துல இது யூஸ் ஆகுதா இல்லையா, மக்காச்சோள உற்பத்தியில ரெண்டாவது இடத்துலையும், நெல் உற்பத்தியில மூணாவது இடத்துலையும் இருக்காங்க. அதைத்தான் வரிசைப்படுத்துறாங்க. இது வந்து குரூப் 1ல கேட்ட கொஸ்டின். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் மட்டும்தான் லாஸ்ட் இயர் குரூப் 2 ஏல கேட்டது. மத்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நான் வந்து எல்லாத்தையும் என்ன பண்ணி வச்சிருக்கேன், நான் அந்தந்த டாபிக்கு தகுந்த மாதிரி ஸ்பிளிட் பண்ணி உங்களுக்கு ஈஸி படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா நான் கொஸ்டின் எடுத்தா உங்களுக்கு என்னது இப்போ இது இப்படி எல்லாம் கேள்வி கேட்பாங்களான்னு சண்டைக்கு வருவாங்க. அதனால நம்ம என்ன பண்றோம் அப்படின்னோம்னா, அது நம்ம கேள்விகளை எடுத்து இப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க, அதனால இப்படியெல்லாம் கேள்வி கேட்டிருக்கு. பாலிசி நோட்ல இருந்து கேள்வி கேட்டிருக்கு, பாலிசி நோட்ல இருந்து கேள்வி கேட்டிருக்கு, ஜென்ரல் நாலேஜ்ல இருந்து கேள்வி கேட்டிருக்கு, அந்தந்த சைட்ல இருந்து கேள்வி கேட்டிருக்கு. அதனால நான் பாலிசி நோட் மட்டும் எடுக்க மாட்டேன், நிறைய அந்த சைட்டுக்கு போவேன். அந்த சைட்ல போயிட்டு அக்ரி மார்க்கெட்டிங் சைட்டு அந்த மாதிரி சைட்ல எல்லாம் எடுத்திருப்பேன். அதனால இந்த குரூப் 2Aக்கு டெஸ்ட் பேஜ் எழுதிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த டெஸ்ட் பேஜுக்குரிய கொஸ்டின் தான் நான் இங்கேயும் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி வச்சிருவேன். இது வரைக்கும் நான் எடுத்த கொஸ்டின்ஸ், அதனால அதையும் பார்த்துங்க, உங்களுக்கு டெஃபினட்டா யூஸ்ஃபுல்லா இருக்கும். பின்வரும் 2021-22 ஆண்டில் தமிழ்நாட்டில் வேளாண்மை சாகுபடியோடு தொடர்புடையது, வேளாண்மை சாகுபடியோடு தொடர்ந்தவை எது எவை அதுல கேட்டிருக்கிறாங்க பாருங்க. நான் சொல்லியிருக்கேன், ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள்ல மட்டும்தான் விவசாயம் நல்லா செழிப்புற்று இருக்கு, மற்ற மாவட்டங்கள்ல வறட்சியால பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுல மயிலாடுதுறை தமிழ்நாட்டிலேயே அதிகமான பரப்பில் நெல் சாகுபடி, இதுவும் GROUP1 கொஸ்டின் தான் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. நெல்லு வந்து தஞ்சாவூர், தஞ்சை அந்த ஊர்ல தான் அதுக்கடுத்து அது நெல் சாகுபடி அதிகமா பண்றாங்க. இதனால தப்பு. பெரம்பலூர்ல வந்து தமிழ்நாட்டில் மக்காச்சோளம் அதிகமா இது பண்றாங்க. பெரம்பலூர் தான் மக்காச்சோளம் கரெக்ட். கள்ளக்குறிச்சியில கரும்பு சாகுபடி இருக்கு. அதனால 2 3 சரி, அது 1 வந்து தவறான ஆன்சர். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா match the engine development in the budget 2005. எந்தெந்த இதுக்கு 2025 இதுல பட்ஜெட்ல அதிகமா போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து அது எதுக்காக அப்படின்னா அக்ரிகல்ச்சருக்கு தான். செகண்ட் வந்து எம்எஸ்எம்இக்கு, தேர்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பீப்புளுக்கு, ஃபோர்த் வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எதுக்கு தெரிஞ்சுக்கணும் சார் அப்படின்னீங்கன்னா, நம்மளுக்கு இந்த தலைப்பே பொருளாதார வளர்ச்சியில் வேளாண்மையின் பங்கு, பொருளாதார வளர்ச்சியில் தொழில்துறையின் பங்கு, பொருளாதார வளர்ச்சியில் சேவைத்துறையின் பங்கு. இதே தான் நம்ம அனலைஸ் பண்ணி படிச்சுக்கணும். உங்களோட GROUP2A, நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் அனைத்துமே GROUP2Aக்குரிய கொஸ்டின்ஸ். இது சார் GROUP2A எதுக்கு எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்க, நாங்க தான் GROUP4 படிக்கிறோம், GROUP1 படிக்கிறோம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, படிப்பு அப்படிங்கிறது இந்த பரீட்சை இப்போ இல்லை. ஆனா எக்கனாமிக்ஸ் தமிழ்நாடு பொருளாதாரம் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த தமிழ்நாடு பொருளாதாரத்துல அதுவும் இல்லாம தமிழ்நாடு பொருளாதாரத்துல அவங்க கொடுத்திருக்கக்கூடிய டாபிக்கு ஃபர்ஸ்ட் எப்படி கேட்பாங்க அது தெரிஞ்சிருக்கணும். நம்ம எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அது தெரிஞ்சிருக்கணும். ஃபர்ஸ்ட் தியரி தெரிஞ்சிருக்கணும். ரைட்டான வேலை டிராவல் பண்ணணும், அப்பதான் ஸ்கோர் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா நீங்க வந்து கஷ்டப்படுவீங்க. இது நான் சொல்றதே சரி அப்படின்லாம் நான் சொல்லலை. எப்பவுமே நம்ம அதை ஒன்னதான் ஃபாலோ, யார் சொல்றது வேணாலும் ஃபாலோ பண்ணிக்குவோம். இந்த மாதிரி என்னோட ஐடியா இது, இந்த ஐடியா ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய பாடம் எடுக்கிறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா நான் பசாம என்ன பண்ணிடுவேன், அது சங்கடமா இருக்கும். அதனால நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. இந்த இது பிடிச்சிருந்துச்சு, என்னோட அப்ரோச், வே ஆஃப் அப்ரோச் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எங்களுக்கு நல்லா இது இந்த பாடம் மட்டும் இல்ல, இதுக்கடுத்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி உங்களுக்கு புரியாது, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி புரியாது. அதுக்கடுத்து பாலிட்டியில ஈஸியா இருக்கும். பட் கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டுட்டாங்க அப்படின்னா அது ஒரு உங்களுக்கு கடினத்தன்மையை கொடுத்துரும். ஸோ அதனால இது எல்லாத்துக்குமே என்ன பண்ணலாம், நம்ம சொல்லலாம். இப்போ வந்து இன்னைக்கு வந்து வேளாண்மையில வந்து கொஞ்சம் கொஸ்டின்ஸ் பார்த்தோம். மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு வேளாண்மை. அதுக்கடுத்த இதுல வந்து தொழில்துறை பார்க்கலாம், சேவைத்துறை, இது ரெண்டையும் ஒன்னா பார்த்துடலாம். தொழில்துறை இதுல வந்து எப்படி பிளான் அப்படின்னா, தொழில்துறையில எங்கிருந்து படிக்கணும், சேவைத்துறையில எங்கிருந்து படிக்கணும், TNPSC யில என்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க, அதை எப்படி மெமரி பண்ணணும், இதுதான் நம்ம வந்து எங்கிருந்து கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அதை தான் நான் இந்த உடனே நம்ம அப்படி சொன்னாதானே பார்ப்போம். இந்திய பொருளாதார உண்மையிலே அது எங்கிருந்து கேட்டிருக்காங்கன்னு சொன்னேன், நம்மளுக்கு அது தேவையில்லை. போன தடவை எங்கிருந்து கேட்டிருந்தாங்க, எங்க இருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னோம்னா இந்த தடவை அதே இடத்துல கேட்பாங்கன்னு நம்மளுக்கு என்ன நிச்சயம்? ஆனா அந்த ஏரியா கேட்பாங்க, அதுக்கு ஐடியா தெரிஞ்சுக்கிறது அந்த ஃபர்ஸ்ட் பாடம் வந்து தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தின் தன்மைகள். இதுக்கு முன்னாடி வீடியோலே நல்லாவே டெபினேஷன் கொடுத்து எங்கெங்க படிக்கணும், எங்கெங்கிருந்து கேள்விகள் கேட்கப்பட்டிருக்குங்கிறத விஷயத்த சொன்னேன். அதுக்கடுத்து மாநில நிதிநிலை அறிக்கை, மாநில நிதிநிலை அறிக்கை பட்ஜெட், அதுல வந்து எங்கெங்க இருந்து கேட்டிருக்காங்க, எப்படி கேள்விகள் கேட்பாங்க அப்படிங்கிறத TNPSC கேள்வியை வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். முக்கிய வருவாய் இனங்களும் மாநில வருவாய் வகைகள், இதுக்கு தியரி போடுறேன். அதுக்கடுத்து மாநில பொருளாதார வளர்ச்சியில வேளாண்மை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து கீழே இருக்கக்கூடிய அந்த வேளாண்மையில இங்க இருந்து ஃபுல்லாவே நடத்தியிருக்கேன் நான். அதாவது வீடியோ போடலை, இதை வீடியோ வரிசையா வீடியோ போடுறேன். இதை வந்து ஆன்லைன் கிளாஸ்ல டோட்டலா நடத்தியிருந்தேன். வேளாண்மை உற்பத்தியாளர்கள் அமைப்பு, வேளாண்மை சந்தையிடுதல், இதெல்லாமே புக்ல இருக்க வாய்ப்பே இல்லை, இருக்காது. தமிழ்நாடு வேளாண் வரவு செலவு திட்டம், இதெல்லாம் வந்து கொஸ்டினாவும் போட்டேன். இதை முடிச்சுட்டு அடுத்தது கல்வி, அதுக்கடுத்து மகளிருக்கு அதிகாரம் அளித்தல், குழந்தை தொழிலாளர்கள், இது மாதிரி சிம்பிளான தலைப்பு தான். எக்கனாமிக்ஸை முடிச்சிடலாம். ரிப்பீட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இதுல 30 மார்க் எளிமையில ஈஸியா வாங்கிடலாம். ஒரு இன்னும் 25 டேஸ் இருக்கு. அந்த 25 டேஸ்ல ஃபாலோ பண்ணுங்க, அந்த சேனல் ஃபாலோ பண்ணுங்க. இது மட்டும் இல்லை, எக்கனாமிக்ஸ் மட்டும் போட மாட்டேன், இந்த பாலிட்டியும் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியும் போட்டுருவேன். ஸோ thank you. Next வீடியோல சந்திப்போம்.